ஒரு காட்டில் இளன் என்றொரு சிங்கம் குட்டி இருந்தது. அவனிடம் ஒரு பெரிய தேங்காய் பந்து, ஒரு உறுதியான கிளைவாள் மற்றும் ஒரு கூழாங்கல் ஆமை என நிறைய பொம்மைகள் இருந்தன. இளனுக்கு அவனுடைய பொம்மைகள் என்றால் அதிக பிரியம். தினமும் காலையில் இளன் தன் பொம்மைகளை ஒரு குவியலாக்கி அதை பாதுகாப்பான். இது எல்லாமே என்னுடையது என்று மனதிற்குள் சொல்லிக் கொள்வான். அப்போது நிலா என்ற இன்னொரு சிங்க குட்டி விளையாட அங்கே வந்தது. இளன், உன்னுடைய தேங்காய் பந்தினை எனக்கு ஒரு முறை விளையாடக் கொடுப்பாயா என்று நிலா கேட்டாள். இளனின் முகம் உடனே சுருங்கியது. இளன் கோபமாக, இல்லை, இது என்னோடது, நீ தனியா விளையாடு என்றான். நிலாவுக்கு வருத்தமாக இருந்தது. அவள் அமைதியாக திரும்பிச் சென்றாள். கொஞ்ச தூரத்தில் ஒரு காய்ந்த இலையை கொண்டு வந்து அதை தனியாக தட்டி விளையாட ஆரம்பித்தாள். நிலா இருந்தால் இந்த வாள் விளையாட்டு இன்னும் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். அவள் ஆமை கூழாங்கல்லை பிடித்திருக்கலாம் என்று இளன் யோசித்தான். அவனுடைய மனதில் ஏதோ ஒரு வெற்றிடம் இருந்தது. இளன் ஓடுகிறான். அவன் உடனே எழுந்து நிலாவை தேடி ஓடினான். தூரத்தில் நிலா தன்னுடைய இலையை பிடித்துக் கொண்டு தடுமாறி கீழே விழாமல் விளையாட முயற்சி செய்து கொண்டிருந்தாள். பகிர்தல் ஆரம்பம். இளன் வேகமாக ஓடிச் சென்று நிலாவிற்கு அருகில் போனான். தன் தேங்காய் பந்தை அவள் முன் மெதுவாக உருட்டினான். இளன் மெல்லச் சிரித்தான். இளன் சந்தோஷமாக மற்றும் மென்மையான குரலில், நிலா, இந்தா, நாம் சேர்ந்து விளையாடலாம் என்றான். மகிழ்ச்சியான விளையாட்டு. நிலா மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தாள். இரண்டு குட்டிகளும் சேர்ந்து அந்த பந்தை உருட்டி துரத்தி விளையாடின. ஒருவரை ஒருவர் முந்திக் கொண்டு அவர்கள் சிரித்தார்கள். நம்மிடம் இருக்கும் பொருளை மற்றவர்களிடம் பகிர்ந்து விளையாடும் போது நம் மனம் மகிழ்ச்சியாகும். நம் நட்பும் வளரும்.